பிதா பார்வதி பரமேஸ்வரன் சமூகத்தை இம்மகா சிவராத்திரியில் இந்த பக்தன் கண்ணார கண்டு புனித நானே கைலாயத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில் பூலோகத்தில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள் தாயே தர்மம் அழிந்து எங்கு நோக்கினும் அநியாயம் அதர்மம் அக்கிரமம் விரோதம் தாண்டவம் ஆடுகிறது கொடியவரின் அற்றகாசம் மிதமிஞ்சி நல்லவர்களுக்கு ஆதரவே இல்லை மகாதேவா இது யுக தர்மம் நாரதா கலியுகத்தில் அதர்மம் மூன்று பாதங்களிலும் தர்மம் ஒரே பாதத்திலும் நடந்து செல்லும் வருங்காலத்தில் யுகம் ஆரம்பமாகிற வரைக்கும் இது தொடரும் மகாதேவா அதர்மம் இவ்வாறே தொடருமானால் பூலோகவாசிகளிடம் தெய்வ பக்தி குறைந்து தர்மம் முழுவதுமாக அழிந்து விடுகின்ற ஆபத்து இருக்கிறது பக்தர்களை காக்கும் தாங்களே பூலோகத்தில் நிறைந்திருக்கும் நோய்க்கு பரிகாரம் கூற வேண்டும் ஐயனே இந்த காரியம் மகாதேவியால் மட்டுமே ஏலும் ஊரூராக நான் எழுந்தருளி அங்காள பரமேஸ்வரியாக மக்களின் மனங்களில் பயபக்தியை நிரப்பி சன்மார்க்கத்தை நிறுத்தி பூலோகத்தில் தர்ம சிந்தனையை உண்டாக்குகிறேன் என் பொண்ணுக்கு ஒன்பது வயசாயும் கூட அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கே வாய் வரல நீங்க அம்மன் தீர்த்தம் கொடுத்த அப்புறம் பேச்சு வந்துடுச்சு சாமி எல்லாம் அங்காடமான அருள் அர்ச்சனை சட்டை கொடுங்க இந்தாங்க சாமி என்ன ராமையா உனக்கும் ஒரு பொண் குழந்தை இருக்கு இல்லையா அண்ணா லக்ஷ்மி சரஸ்வதி ரெண்டு பேரும் நம்ம வீட்டிலயே பிறந்திருக்காங்க அது சரிதாமா எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு ராமையா பொண்ணு லக்ஷ்மணம் பொண்ணு இந்த ரெண்டு பேர் பொண்ணுல என் பிள்ளைக்கு யார கல்யாணம் பண்றது உங்களுக்கு ஏன் கவலை கட்டிக்க போறவன் உங்க பிள்ள தானே இந்த ரெண்டு பேர்ல யார கட்டிக்கிறான்னு கல்யாணம் பாருங்க போற ரெண்டும் ஆசை பாரு கட்டிக்குவாரா கிள்ளாடி என்ன பேசுறீங்க நீங்க தம்பிக்கு

ஓம் சாமுண்டி நமக ஓம் பராசக்தி நமக அங்காள பரமேஸ்வரியே நமக ஓம் அங்காள பரமேஸ்வரி நமக ஓம் மங்காள பரமேஸ்வரி நமக ஓம் மங்காள பரமேஸ்வரி நமக இப்போ எப்படி இருக்குமா நல்லா இருக்கு சுவாமி அந்த தாயோட அருள் இருக்கும் போது இனிமே எந்த தீய சக்தி உன்னை நெருங்காதுமா அக்கா என்னமா இதுல சாப்பாடு இருக்கு அட என் வாங்க <laughs> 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 சித்தப்பாக்கு டாடா சொல்லு என்னங்க நேற்று பெரியவர் பேசினதை கவனிச்சிங்களா இருக்கிற ஒரே பையனுக்கு உங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பொண்ணுக்கு அது என்ன என்னாகிறது அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஆஸ்தி எல்லாம் இவங்க பொண்ணுக்கே போயிட்டா அப்புறம் நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்னங்க ஆகுறது நானும் அதை தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னங்க உங்ககிட்ட லட்சுமணருக்கு உயிருங்க என் மேல எவ்வளவு பாசம் ஆமா லட்சுமி அந்த திரேதா யுகத்துல அந்த ராமனுக்கு அந்த லட்சுமணன் இந்த கலியுகத்துல இந்த ராமனுக்கு இந்த லட்சுமணன்

யாரோ குழந்தைய போட்டு போயிருக்காங்க யாருதுப்பா யாருங்க குழந்தை இங்க அம்மா ஆத்துல வந்த குழந்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல இந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்குனுங்கிறது ஓ விருப்பம்னா அதை மீறறதுக்கு நான் யார் தாயே எல்லாம் உன் கருணை தாயே குழந்தை பால் வேணும்னு அழுவுதோ என்னமோ அபிஷேகத்துக்கு நான் பால் கொண்டு வரல மழை வேற வரும் போல இருக்கு தாயே நான் பால் கொண்டு வர வரலாம் குழந்தைய நீயே பார்த்துக்கம்மா நான் பார்த்துட்டு வரேன் உலகத்தை காப்பாத்துற பராசக்தி அனாத குழந்தைகளுக்கு ஐஸ்வர்யம் ஆதரவும் இது புண்ணியம் தாயே தாயே சரணம் சரணம் ஆத்துல குழந்தை இது ஆமாமா சாதாரண குழந்தை இல்ல அங்காள பரமேஸ்வரி பாலூட்ட தெய்வீக குழந்தை எவ்வளவு அந்த தாயின் கருணை

இந்த ஆட்ட பார்த்தா அப்படியே தோலோடு தீங்கின போல இருக்குதுடா ஏ வியாயம் போடுறா இது நம்ம அம்மா காதுல விழுந்துதுன்னு வச்சுக்க நம்மள நம்மளை வெட்டி சாப்பிஸ் போட்டுருவாங்க தெரிஞ்சுக்க அப்படிங்கிறா இப்போ கருதிங்கனிமே என்ன பண்ணுறது இப்ப உனக்கு ஆட்டு கருதிங்கன்னா அதானே ஆமாம் அதுக்கு ஒரு திட்டம் வச்சுருக்கேன் என்னாது ராத்திரி நல்லா தூங்கிட்டு ஆ காலையில் எழுந்திரிச்சி ஏதோ நம்ம அம்மாக்கிட்ட அம்மா ராத்திரி அங்காள அம்மா என் கனவுல வந்துச்சு உன் ஆட்ட வெட்டி பலி குடுன்னு சொல்லுச்சுன்னு சொல்ற அத அந்த உடனே பலி குடுத்துருவாங்க ஆஹ் இந்த ஆட்டை எதுக்காக வெக்கிறீங்க அம்மனுக்கு பலி கொடுக்க கண்ணு அம்மனுக்கு பலி குடுத்தா அம்மா இது தின்னு வேளா ஆஹ் அம்மன் பேரை சொல்லி நாங்க திங்குறதுக்கு இல்ல நீங்க திங்கறதுக்கு அம்மனுக்கு எதுக்காக பலி கொடுக்குறீங்க பாரு என்ன அழகா இருக்கு ஒவ்வொரு உயிரையும் உலகத்துல உண்டாக்குறது அம்மன் தானே இந்த தாயாவது தன் பிள்ளைங்கள பிள்ளைங்களை பலிக்கப்பாளா உங்க ஆட்டை நீங்களே வெட்டுறதுக்கு அம்மன் பேரையே சொல்றீங்க இந்த பிராணிங்க உங்க பிள்ளைங்க அல்லவா நீ சொல்றத கேட்டு பலி கொடுக்காத இருந்துட்டா அம்மன் கொண்டுடாதா பலி கொடுக்காம இருந்தா அம்மன் சும்மா விட்டுவானா அதுவும் இல்லாத நேற்று ராத்திரி அம்மன் கனவுல வந்து பலி கொடுக்க சொல்லிருக்கு தெரிஞ்சுதா அம்மன்

நீல்ல சோரி வீundurve போடுதே இ மம்மி டாடி ஆடிக்கடி சொல்லுவாங்க நான் பொடக்காகவே பிறந்திருக்கேன்னு உன்னை அறியிறதுக்கு நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் இல்லையா விஜய் இருந்து வந்துட்டர்மாவ விஜய் வரலப்பா சிடித்து அனுப்பி இருக்கான் ஹலோ அங்கல் அண்ட் சாத்தூர் மிளகா நல்லா இருக்கியா குட் நியூஸ் ஃபார் யூ டேட் அபவுட் மை மேரேஜ்

அடுத்த எனக்கு கல்யாணம் வாரல்யம் பண்ணுங்க பல்லாண்டு வாழ்க அதுக்காக விஜய் எங்க ஊரு கூட்டிட்டு போறேன் நாங்க எங்க எஸ்டேட்டுக்கு போலாங்கிற ஐடியால இருக்கோம் விஜய் நீ கல்யாணம் முடிஞ்சதும் அப்படியே அங்க வந்துடும்